உங்கள் ஆஃபீஸில் எல்லாரும் கன்ஃபியூஸாக இருக்கீங்களா? ஒர்க் பண்ண முடியாமல், அடுத்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல், அப்படி இல்லாட்டி உங்கள் டீமுக்குள்ளே எல்லாரும் கன்ஃபியூஸாக இருக்கீங்களா? இது உங்கள் பிரச்சனை இல்லைங்க, லீடர்ஷிப்பில் தான் பிரச்சனை. இது எப்படி லீடர்ஷிப்போட கனெக்ட் ஆகுதுன்னா, நம்ம முக்கியத்துவம் கொடுக்குற விஷயங்கள் இல்லாட்டி நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்குற விஷயங்கள் இருக்குது தானே, இது வந்து மாறிக்கிட்டே இருந்தால் டீமுக்குள்ள கன்ஃபியூஷன் கட்டாயம் வரும். அப்படி செய்யும் பொழுது வேலை செய்கிறதுல ஒரு தயக்கம் ஏற்படும், ஒரு நம்பிக்கை தன்மை ஒன்று இருக்காது, லீடர்ஷிப் மேலே ஒரு நம்பிக்கை ஒன்று வராது. இது ரொம்ப தாக்கத்தை செலுத்தும். அப்படிங்கிற நேரம் கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப குறையும். எதையுமே நடைமுறைப்படுத்துறதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். தொடர்ந்து ஒரே மாதிரியான நடைமுறைகள் வந்து அந்த இடத்துல இருக்காது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா இந்த லீடர்ஷிப்னால தான் இந்த பிரச்சனை அவ்வளவுமே வருது. லீடர்ஷிப்போட ரோலை, பொறுப்பை சரியாக நடைமுறைப்படுத்தாதனால இந்த பிரச்சனை எல்லாமே உருவாகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? இதை சரியாக சொல்லப்போனால் அந்த இடத்துல ஒரு ஆக்கப்பூர்வமான லீடர்ஷிப் ஒன்று இல்லை. அதனால தான் ஒரு லீடர், நல்ல லீடர், கிரேட் லீடர் எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணுறவங்களா இருப்பாங்க. சிக்கல்கள் வராமல் சிக்கல்களை தீர்க்கிறவங்களா இருப்பாங்க. சிக்கல்களை கிரியேட் பண்ணுறவங்களா இருக்க மாட்டாங்க. முன்னோக்கி போகிறதுக்கான வழியை உருவாக்குறவங்களா இந்த லீடர் இருப்பாங்க. அதே மாதிரி அடிக்கடி இவங்க கம்யூனிகேட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. எந்த சந்தர்ப்பத்தில் கம்யூனிகேஷன்ஸ் இருக்கணுமோ அந்தந்த சந்தர்ப்பங்களில் சரியாக கம்யூனிகேட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ லீடர் எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமாக ரொம்ப கிளியராக இருக்காங்களோ அந்த அளவுக்கு டீம் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணும், பர்ஃபார்மன்ஸும் வரும், நல்ல ஒரு வினைத்திறன், எஃபிஷியன்சி அந்த இடத்துல இருக்கும். வேலை செய்கிறவங்க எல்லாம் ரொம்ப கான்ஃபிடென்ஸாக ஒர்க் பண்ணுவாங்க.